வணக்கம். சிவகார்த்திகேயனை புலம்ப விட்ட இணையவாசிகள், இது குறித்து தான் பார்க்க போறோம். சிவகார்த்திகேயனுடைய மதராசி திரைப்படம் AR முருகதாசுடைய இயக்கத்துல அனிருத்துடைய இசையில வரக்கூடிய செப்டம்பர் 5ஆம் தேதி படம் வெளியாக இருக்கு. அதுக்கு முன்னோட்டமா அந்த படத்தினுடைய ட்ரெய்லரும் பாடல் வெளியீடும் நடந்திருக்கு. இதுல சிவகார்த்திகேயன் மனுஷன் ஏறத்தாழ புலம்பி தள்ளிட்டார். அது குறிப்பா என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சார்ல விஜய் கூட, அவர் துப்பாக்கியை விட்ட கொடுத்த உடனே ஒரு சில பேர், நீ தான் தளபதியா, நீ அடுத்த தளபதியா, சின்ன தளபதியா, குட்டி தளபதியா, இதை விட தாண்டி திடீர் தளபதி அப்படின்லாம் இணையவாசிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா விஜயுடைய ரசிகர்களே பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் சிவகார்த்திகேயன் அப்போதைக்கு பதில் சொல்லாம இப்போ மறுபடியும் இந்த விழாவில் பதில் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா இந்த மதராசி திரைப்படத்துடைய ட்ரெய்லர் பாக்குறப்ப கண்டிப்பா இது ஒரு ஆக்ஷன் படம் தான். ஏன்னா AR Murugadoss இதுவரைக்கும் பெரும்பாலும் ஆக்ஷன் படங்கள் தான் பண்ணியிருக்காரு. AR முருகதாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல் படமே தெரி ஹிட்டு, தீனா மிகப்பெரிய ஹிட் அப்படின்னா அதுக்கடுத்து விஜயகாந்துக்கு இன்னொரு ஹைப்பு கொடுத்த படம் ரமணா, ரமணாவுக்கு அடுத்து கஜினி, ஒரு பக்கம் சூர்யாவுக்கு பெரிய அளவுக்கு ஹைப் கொடுத்த படம். இந்த வரிசையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த முக்கியமான இயக்குநர்கள்ல முருகதாஸ் ரொம்ப முக்கியமானவர். அதுல எல்லா படங்களும் இவருக்கும் பெரிய பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னா கதாநாயகன்களுக்கும் பெரிய பேர் கிடைச்சிருக்கும். ஆனா சமீபத்துல வந்த 1-2 படங்கள் முருகதாஸுக்கு ஓடலைங்கிறப்ப யோசிச்சு பாருங்களேன், இதுதான் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது. நீங்க ஓடுற குதிரை மேலதான் பந்தயம் கட்டுவாங்க. அப்ப என்ன அப்படின்னா, இப்ப தன்னை நிலைநிறுத்திக்க வேண்டிய அந்த தேவையும் பொறுப்பும் முருகதாஸ்க்கு இருக்கு. ஏறத்தாழ 20 வருஷங்கள் ஹிட்டு கொடுத்த இயக்குனர். அப்ப அந்த வகையில தான் மதராசி அப்படிங்கிற இந்த படத்தை இயக்குறாரு. இந்த படத்தை பாக்குறப்ப அதுலயும் இதுலயும் எல்லாருமே பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏய், துப்பாக்கி யார் கையில இருந்தாலும் இங்க நான் தாண்ட வில்ல அப்படிங்கிற ஒரு வசனம் வருது. இந்த வசனத்தை வச்சே எல்லாரும் பேசலாம். ஏன்னா இதெல்லாம் அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் மக்கள் பேசுவாங்க. ஒண்ணுமே பேசலை அப்படின்னா அப்புறம் எப்படி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்காதுல்ல. இதுவும் கண்டிப்பா ஒரு ஆக்ஷன் படம் தான், நிறைய கொலைகள் நடக்கும். ஆனா நமக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்த கூலி படம் மாதிரியோ இதுக்கு முன்னாடி வந்த மற்ற படங்கள் மாதிரியோ 1000-2000 கொலைகளுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு இந்த படம் தொடர்பா நமக்கு தெரியுது. இன்னொன்னு, இந்த படம் தொடர்பா நீங்க தக் லைஃப்ல பயங்கரமா விளம்பரம் பண்ணாங்க. அதே மாதிரி கூலிக்கு ஏகச்சக்க விளம்பரம் பண்ணாங்க. இவங்க விளம்பரம் பண்ற அளவுக்கு, அதாவது விளம்பரம்ங்கிறத விட கூடுதல் பண்ற அளவுக்கு படம் ஓடலை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான செய்தின்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இதை பார்த்து பயந்து தான் பெரிய அளவுக்கு அப்படி இப்படி 2000 கோடி அடிக்கும், 10,000 கோடி அடிக்கும், ஒரு நேர 1,00,000 கோடி அடிக்கும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லாம கொஞ்சம் அந்த ஊர்ல சொல்லுவாங்கல்ல, எதம் பதமா பார்த்து பண்ணிக்கப்பா அப்படின்னு.
அது மாதிரி தான் இந்த படத்துக்கு கொஞ்சம் பெரிய அளவுக்கு விளம்பரங்கள் பண்ணாம அதே நேரத்துல எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அமரன் திரைப்படம் போன தீபாவளியை ஒட்டி வெளிவந்து அந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை ஏற்படுத்தின திரைப்படமா இருந்துச்சு. இன்னொன்று கமல்ஹாசனுக்கு இது ஒரு பெரிய ஒரு லாபம் கொடுத்த ஒரு திரைப்படமா இருந்துச்சு. இன்னொன்று குடும்பம் குடும்பமா அந்த படத்தை போய் பார்த்தாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் வந்து இந்த படத்துடைய உண்மைத்தன்மை, இந்த வரலாறை ஒட்டி எடுக்கப்பட்ட திரைப்படம். அதுல முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் அந்த ரோலோட இணைஞ்சு நடிச்சிருந்தார் அப்படின்னா என்னை கேட்டால் இப்ப கூட நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவரை முழுக்க முழுக்க நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா அவர் ஒரு நகைச்சுவை கதாநாயகனாவே பார்த்துட்டோம். ஏன்னா அவர் முதல்ல வந்துட்டு டிவி சேனல்ல இருந்து வர்றாரு. வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா மான் கராத்தே மாதிரியான திரைப்படம், மனங்கொத்தி பறவை மாதிரியான திரைப்படம், அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஒருத்தரை ஒரு வகையில நீங்க பிராண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிராண்ட்ல இருந்து ஒருத்தரை உடைக்கிறது அப்படிங்கிறது சர்வசாதாரணம் இல்லை. இது கமல்ஹாசனுக்கே நடந்துச்சு. ஆரம்பத்திலிருந்து கமல்ஹாசன் மிகச்சிறந்த பாடகர். இன்னொரு பக்கம் அவர் ஆரம்பத்துல சினிமாவுக்குள்ள நடிகரை குழந்தை நட்சத்திரம் அறிமுகமானா கூட அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் டான்ஸ் மாஸ்டரா தான் சினிமாக்கள்ல பண்றாரு. அதுக்கு பிறகு எல்லா படங்கள்லையும் அவர் வந்து கண்டிப்பா நடனம் ஆடுவார். அதுலையும் அவர் பார்த்துட்டு இனிமே இந்த தொல்லையே வேணாண்டா அப்படின்ட்டு நாயகன்ல அவர் போட்ட கண்டிஷன் என்னன்னா இந்த படத்துல எனக்கு டான்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா முழுக்க முழுக்க நடிப்புல டான்ஸ்ல முத்திரை குத்திடுவாங்க. ரொம்ப தெளிவா கமல்ஹாசன் இருந்தாரு. அப்ப அதை உடைக்கிறதுக்கு கமல் பெரிய பாடுபட்டாரு. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அதை உடைக்கிறதுக்கு இப்பவும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அமரன் கொஞ்சம் கை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா முழுக்க முழுக்க அப்படி பண்ணிருக்க முடியாது, கொஞ்சம் கை கொடுத்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு இந்த படம் எப்படி கை கொடுக்குது அப்படிங்கிற அந்த சூழல் இருக்கு. இதுல பெரிய ஆறுதல் என்னன்னா தேவையில்லாம அங்க இங்க அப்படி இப்படின்லாம் போட்டு இம்சப்படுத்தாம பெரிய அளவுக்கு 2000 கோடி அடிக்கும் அப்படின்னு பண்ணாம பண்ணியிருக்கதே ரொம்ப பெரிய விஷயம்தான். பொதுவா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனரஞ்சகமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ள இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த வெளியீட்டு விழாவில் பேசின அனிருத் நம்ம நெஞ்சு அள்ளுறது மாதிரி பேசியிருக்காரு. அவர் இசை நம்ம நெஞ்சு அள்ளாது, அவருடைய பேச்சு நம்ம நெஞ்சு அள்ளுறது மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படின்னா முருகதாஸோட படத்துல நான் பண்றேன். இன்னொன்னு எஸ்கேக்கு எனக்கும் ஒரு பெரிய பந்தம் இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அவர் வர்றப்பதான் நானும் வந்தேன் அப்படின்ட்டு பேசுறத நான் ஃபீல்ட் அவுட் ஆகுறப்ப அவருடைய படங்கள் பெரிய அளவுக்கு பேர் பெற்றிருக்கும் அப்படிங்கிற வகையில அனிருத் பேசியிருக்காரு. அனிருத் இப்ப அப்படி யோசிக்க வேண்டியதில்லை. நான் என்ன சினிமாவில் வந்தது உடனே ஃபீல்ட் அவுட் ஆகிறேன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் மேல அவருக்குள்ள நம்பிக்கை இருக்குல்ல. ஏன்னா நம்ம காதுல கேட்கறது மாதிரி பாடல்கள் அவர் போடுறது இல்லை அப்படிங்கிறதுனால அவர் மனசுலேயே வந்திருக்கும் போல இருக்கு. நல்ல இனிமேல் நமக்கு ஒன்றும் அனிருத்துக்கு ஒன்றும் எதிரியெல்லாம் கிடையாது. நல்ல பாடலாசிரியர்களை வச்சு நல்ல பாட்டு கொடுத்தாரு அப்படின்னா நம்ம அவரை வரவேற்போம், அவ்வளவுதான் யதார்த்தமான விஷயம். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பக்கம் நம்ம நெஞ்சு அப்படியே வருடுறது மாதிரி, நெஞ்சை புடுங்கி வெளியே வீசுறது மாதிரியான ஒரு பேச்சை ஒரு பக்கம் பேசியிருக்காரு. அது இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்ம எஸ்கே உடைய பேச்சு தான்.
என்ன அப்படின்னா, என்ன குட்டி தளபதி, சின்ன தளபதி, அப்புறம் வந்துட்டு நீ எல்லாம் ஆளாடா அப்படின்லாம் பேசுறாங்க அப்படின்னு உண்மையிலே ஒரு பக்கம் விசனப்பட்டிருக்காரு. இந்த விசனப்பட்டதுங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் தேவையில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இந்த காய்ச்ச மரத்துல தான் கல் ஏறிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கதாநாயகன் வந்துட்டு வர்றப்ப இதெல்லாம் இருக்கும். இருக்கிறப்ப நீங்க ஆள் வச்சு பேச சொல்லலாமே தவிர சிவகார்த்திகேயன் இந்த படத்துல குறித்து என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகலாம். ஏன்னா சிவகார்த்திகேயன் இதுல பேச வேண்டியதுக்கான இடம் இல்லை. சொல்றவங்க ஆயிரம் வேணாலும் சொல்லிட்டு போகணும். என் வேலை இது இருக்குன்னு பூடகமா கூட சொல்லிட்டு போகலாம். ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரே நம்பி என்கிட்ட கொடுத்தாரு. அதுக்கு இவங்க பேசுறது என்ன அப்படின்னா, விஜய் ரசிகர்களை இவர் அப்படியே அள்ளிக்குவாரோ அப்படின்னு கணக்குல பேசுறாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து சாத்தியமே இல்லைங்க. ஏன் சாத்தியம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு ரசிகர் அப்படின்னா நீங்க ஒரு சில பேர் கடவுளை கூட மாத்திக்குவான், சாதியை கூட மாத்திக்குவான், ரசிகருங்கிறத மாத்திக்க மாட்டான். இங்க யாரா இருந்தாலும் பெரும்பாலும் அவனுக்கு எந்த கணக்குல பிடிக்குதெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. பிடிச்ச பிறகு இன்னும் சொல்ல போனா கல்யாணம் பண்ணி மனைவியை கூட மாத்திக்குவான். தான் தலைமை யாருங்கிறத மாத்திக்கவே மாட்டான். எதுக்கு என்ன என்ன தொலைவுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன் இப்ப எங்க அப்பா எல்லாம் எம்ஜிஆர் ரசிகர். எம்ஜிஆர் செத்து இன்னைக்கு 40 வருஷம் ஆச்சு, எனக்கு 38 வருஷம் ஆச்சு. இப்பவும் எங்க அப்பா எம்ஜிஆர் ரசிகர் தான், ரஜினி ரசிகர், கமல் ரசிகர் அப்படின்றார். அவரை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் தவிர வேற யாருமே நடிகர் இல்லை அப்படின்னு எங்க அப்பா நினைக்கிறார். இப்ப எங்க சித்தப்பா அவரு சிவாஜி தலை இது, அவரை பொறுத்த வரைக்கும் சிவாஜியை தவிர வேற யாரும் இல்லை. அதுக்கு பிறகு 50 நடிகர்கள் வந்துட்டாங்க அப்படின்றார். இப்ப இதுதான் அவங்கவுங்களுக்கு யார் யார் பிடிக்குதோ அதுல இருந்து கொஞ்சம் கூட மாற மாட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டாலும் ஒரு ஆளு நான் அவருடைய ரசிகருங்கிறத மாத்திக்கவே மாட்டேன். இதுதான் யதார்த்தம். அதனால விஜய் ரசிகர் வந்துட்டு அப்படியே பேக்கப் ஆகி இவருடைய ரசிகர்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்கான எந்தவித சாத்தியக்கூறுகளும் இல்லை. இன்னொன்னு, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் கொஞ்சம் ஒதுங்கிட்டார் அரசியல்ல இருந்து, இது சினிமாவில இருந்து. அதே மாதிரி அஜித் சினிமாவில இருந்து ஒதுங்கிட்டாரு. உண்மையிலேயே தமிழ் சினிமா அப்படிங்கிறது ஒரு காத்திரமான முன்னணி கதாநாயகன்கள் இல்லாத சினிமாவை இப்ப இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம் தான். ஏன்னா சூர்யா வித்தியாசமா படம் கொடுக்குறேன்னு அவர் ஒரு பக்கம் போவாரு, அதே மாதிரி கார்த்தி அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் சிவகார்த்திகேயன் இன்னும் முழுமையான ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இன்னும் தன்னை நிரூபிக்கல. இப்படியான சூழல்ல தான் தமிழ் சினிமா இருக்கு. இந்த புள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி குதிச்சா அப்படிங்கிறது மாதிரி ஒரு பக்கம் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஒரு பக்கம் இருக்காங்க. நடிக்க கூடாதுன்னு நம்ம சொல்லல, அப்படி அர்த்தத்துல யாரும் புரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஆனா இருந்தா கூட ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையில வந்து கவர்றது மாதிரியான ஒரு கதாநாயகன்கள் இல்லை. இன்னொன்னு நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு நேரம் ஏன் கதாநாயகன் வரலைங்கிறதுனால கதாநாயகியுடைய வரவுமே ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு.
த்ரிஷா மாதிரியான ஆட்கள் 40-45 வயசுல வந்துட்டு கதாநாயகன் வேஷம் கட்ட வேண்டிய சூழல். ஊர்ல வள்ளி திருமண நாடகத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேற வழியே இல்லைன்னா 50 வயசு அம்மாவை வந்து வள்ளியா போடுவாங்க. அது எனக்கு கல்யாணம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 60 வயசுல ஒருத்தர் வந்து முருகனா நடிப்பாரு. நமக்கே ஒரு மாதிரியா இருக்கும். அது பேர பிள்ளையெல்லாம் ஏத்தாப்புல உட்காந்துருக்கும். இப்போ அது மாதிரி தான் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, யார் யாரோ வந்துட்டு நான் கதாநாயகன் கதாநாயகன் தவிர இளவயசு உள்ளவங்க கிடையாது. காரணம் என்னன்னா, கதாநாயகன் இளவயசு கதாநாயகன் நீங்க ஒரு ரீச்சான ஒரு ஆளா இன்னும் முழுமையான வரல அப்படிங்கிறதா யதார்த்தம். அதனாலதான் இப்படியான சூழல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில சிவகார்த்திகேயன் மாதிரியானவங்க தேவையில்லாம உளறி கொட்டி தொலைக்காம அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்தாலே மக்கள் ஏத்துக்கிட்டா அவங்க முன்னணி நட்சத்திரம். இதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.